ஆறே முக்கால் படுத்தேன். தூக்கம் போன எத்தனை மணிக்கு வரையும் ஆறே முக்கால் படுத்த. கூல் ஏன்னா கூல் ஏன்னா கொஞ்சம் சரி வர வரல. இப்போ ஆறே முக்கால் படுக்கிறதுக்கு இஷ்டாக படுத்த எப்படின்னு சொன்னா இது சாரம், இதோடைய கல்சன், கல்சனை காலில் போட்டு சாரத்தையும் போட்டு இது டெனிமையும் டவலையும் அப்படி வச்சு பேக்கையும் கிட்டால வச்சு கொண்டு படொண்டு படுத்து பெலும்பிச்சு. பதினொன்று இருபத்தி மூணு பதினொன்னரைங்க நான் எலும்பிச்சு. நல்லா தூக்கம் உண்டு அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் மேலே வருத்தம், இதில் படுத்தா மேலே வருத்தம். ஆனால் அடுத்த பாக்ஸில் இருந்துச்சு அவனு. நான் பட்டிக்கு நேரம் கிரிக்கெட்டை பற்றி பேசுறதுக்கு ஸ்டார்ட் ஆனேன். இப்போ வரைக்கும் கிரிக்கெட்டை பற்றி பேசிக்கினே. இந்தியாவுக்கு வந்ததுலேருந்து இப்போ தான் டிஃப்ரெண்டான பிளேஸ் ஒவ்வொன்றே பார்த்து கொண்டு இருந்துச்சு. சரியா, ராஜஸ்தான். இதெல்லாம் எங்கள் சகாக்கள். இவங்க என்னிடம் இது எனக்கு மேலில் தான் படுக்கிறதுக்கு அங்கே படுத்துட்டு வந்தது. இவர் எக்ஸாம் போகிற, இவர் எக்ஸாம் எழுத போகிற, அவரே சப்போர்ட்டு வார. சரியா, இது ரெண்டு பேரும் தோஸ்து. இவர் எக்ஸாம், அவர் சப்போர்ட்டு. இது எங்களோட அல்லா ஆட்கள். சரியா, எல்லாம் அல்லா ஆட்கள். இதுதான் எங்களோட ட்ரெயின். நான் படுத்துட்டு இப்போ எலும்பிச்சு. இப்போ ஆட்களோட பேசிக்கொண்டு போக போகிறது. சந்திச்சோம். ஊரனால் அப்படி பசந்தான பிளேஸ் ஒன்று இப்போ தான் காணியது. இதுக்கு முன்னுக்கெல்லாம் இருச்சல்ல. நான் நினைச்சேன் udaipur கூலா ஆ I avoid cool. சரியா, ஃபுல்லாக கூல் தான் இருக்க போகிறது. பார்ப்போம் தொடர்ந்து. எல்லாரும் எங்கள்கிட்ட சமாஜி ஆகிட்டேன். இப்போ நான் அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்ச போகிறேன். இவர் எங்களோட ஹபீப். நாம்
Jitesh. Jitesh Chomia.
Jitesh Somiya.
Yeah.
Jitesh Somiya, நான் ஷோமி.
Yeah.
மேரா நாம் ஷோமி, तुम्हारा नाम जितेश सोमिया.
Yeah. Show me.
My name is Karan Patel.
Karan Patel,
My name is Kishan Patel.
Kishan Patel, Karan Patel. Dost, சின்ன வயசுலேயே அவங்க தோஸ்து. சரியா, எக்ஸாமுக்கு அவர் போகிற, அவர் எக்ஸாமு சப்போர்ட்டுக்கு போகிற. அவர் எங்கட பையா. ஆ அது இன்னொரு பையா. சரி, இப்படியே ஆழம் போகிற. Right, where are from?
I am from Ahmedabad.
Ahmedabad. All guy, both guys are Ahmedabad.
All are Ahmedabad.
This is special in Jai- Udaipur, Udaipur.
Jaipur. Udaipur. Udaipur, there are a city place, uh, Fatehpur Lake, uh, Pichola Lake, Saheli Badi. There are a lot of places.
Lot of places.
Udaipur is very pleasant place. You can stay there for two days. You will enjoy there. Try it. It's a very good place. After that, you can go towards uh, Jaipur.
Jaipur,
Uh, after Jaipur, you also go towards the Haryana, Punjab border.
Delhi,
Then you can India, Pakistan border, border.
India, Pakistan border.
Then you can go Kashmir. Then your tour will be complete <laughs> almost. <laughs> You can also go this side also, Arunachal Pradesh, Nagaland, Mizoram borders, and after that you can enter Sri Lanka there.
Now, now all complete.
After that, where you will go? Up.
Now I have a Himachal Pradesh in uh, north, north and back I go Sri Lanka.
Okay. Yeah.
இப்போ நான் ராஜஸ்தான் வந்துட்டேன். இங்கே மக்கள் எல்லாருமே ஃப்ரெண்ட்லியாகவே தான் இருந்துச்சு. இவங்களோட பேசி பழகின்னு சொன்னாலும் ஃப்ரெண்ட்லியாகவே தான் இருந்துச்சு. இவங்க முக்கியமாக இன்னொன்று சொல்லி விருந்தாளியே இவங்க கடவுள் மாதிரி பாக்கி அப்படின்னு சொல்லி இந்தியாவில் ஆல்மோஸ்ட் நான் இவ்வளோ இடங்கள் போனேன், எல்லா இடத்துலையுமே அவங்க சொல்லியே தான் விருந்தாளி அவங்க கடவுளாக பாக்கி அப்படின்னு சொல்லி. ரைட், எங்களோட மனசுக்கு ஏற்ற மாதிரி அதுவும் நடக்கிய. இப்போ udaipur railway ஸ்டேஷனில் வந்து இறங்கிருச்சு. சரியா டைம் பன்னெண்டு முப்பத்தி அஞ்சுக்கு வந்து இறங்கிடுச்சு udaipur railway ஸ்டேஷனில். இப்படியே சஹாக்களோட போகிறேன். ஷாக்களை அவங்கள அந்த ஏரியாவில் விட்டுட்டு நாங்களும் ரூம் ஒன்றை பார்த்து ஃபஸ்ட்டு ரூமில் இருந்து இங்கே ஒரு ரெண்டு நாளே சரி மூணு நாளைக்கு சரி உதய்பூரில் ரூம் எடுத்து தங்க போகிறோம். இப்போ ஃபைனலி நாங்கள் ரூம் எடுத்துட்டேன். ரூம் எடுத்து வரதுக்கு இவங்களாம் ஃபுல் சப்போர்ட் ஒன்று பண்ணினேன் ரூம் எடுத்து வரதுக்கு. சரியா? இப்போ என்ன சொன்னா இங்கே ராஜஸ்தானில் ஃபாரினர்ஸுக்கு ரூம் தரதில் எங்களுக்கு அந்த சீமனா சீ லைனும் இந்த இது ஒன்று சொல்லி எந்த ஒன்று சொல்லி கேட்டால் அந்த பாஸ் எங்கள்கிட்ட இல்லை. அதனால் Room அடிக்கிறது கஷ்டம்.
City palace.
இப்போ எந்த வியூ பாயிண்டில் நாங்கள் ரூம் எடுத்துருச்சோன்னு சொன்னால் City palace. நாங்கள் City palace விளங்கிய மாதிரிக்கு நாங்கள் ரூம் எடுத்துருச்சு.
Jamal Jamal लेके लिए भी City palace Jamal लेके लेके
சரியா? ஜமாலிக்கலே City palace இல்லைங்கன்னா ரைட், City palace விளங்கிய மாதிரி மெயின் போர்டர் ஒன்றில் நாங்கள் ரூம் எடுத்துருச்சு. உண்மையிலே வேறு லெவல். மூணு நாளைக்கு ரூம் எடுத்துருச்சு, த்ரீ டேஸ். இப்போ இவங்க இன்னொரு ஹாஃப் அன் ஹவரில் என்னோட City palace எல்லாம் இங்கே எல்லாம் ரவுண்ட் அடிச்சுட்டு அவங்க போய் தெரிய. அது பிறகு நாங்கள் ரூமுக்கு வந்துரு. ரூமில் ஃபுல்லாக வேலை இருந்துச்சு. வைஃபை இல்லாத பிரச்சனை, பார்ப்போம் எந்த சரி அட்ஜஸ்ட் பண்ணோம். நான் இப்போ ராஜஸ்தானில் இருந்துச்சு சிட்டி பேலஸுக்கு போகிறேன். சிட்டி பேலஸுக்கு போகிறதுக்கு நான் உடுத்து ஒரு மணித்தியாலம் ஆகி. சரியா? நான் உடுத்து ஒரு மணித்தியாலம் இன்னும் முடுக்கியவனு ரெண்டு பேரும்.
વાર નહીં ચાલુ કરે
சரியா? இன்னும் உடுத்துக்கொண்டு இருந்துச்சு.
કદી માં ઘડિયાળ પહેરી દીધી લ્યો.
அப்படி எந்த தானே உடுப்பு மாற்றியனும் இல்லை.
હજી તો કાઢું એટલે તો શર્ટ કાઢી દીધી.
நானும் வந்த டெனிமை போட்டேன், டிஷர்ட்டை போட்டேன், நான் ரெடி.
એના કરીએ
சரியா? டிஷர்ட்டை போட்டேன், டெனிமை போட்டேன், நான் ரெடி. பேலஸ் ஈனிருந்து பார்த்தா அப்படியே விளங்கிய இதுதான் பேலஸ்.
એમ નહીં ભાઈ જતા યાદ ના આવું
சரியா? இவனு இவ்வளவு நேரமா உடுக்கிய இதுதான் ஷூவை மரம் மாத்த போறேன். சரியா? பொம்பளைகளே இதை விட fast. Ladies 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 fast, you are late dressing.
હો હમ બોલે હાલે.
நாங்கள் இப்போ எங்கேயும் போகணுச்சுன்னா சிட்டி பேலஸை போய்த்து கொண்டு இருந்துச்சு. City palace உங்களை பேக் சைடில் இப்படி இதால் சுற்றி அப்படி நான் போகணுமாக்குள்ளேக்கு. நாங்கள் இப்போ எங்கள் மியூசியத்துக்குள்ளே போகிறதுக்கு நானூற்றி ஐம்பது ரூபா நானூற்றி ஐம்பது ரூபா டிக்கெட் மியூசியத்துக்குள்ளே போகிறதுக்கு. ஃபுல்லாக மியூசியத்தை அப்படி சுற்றி பார்த்துட்டு வர்றதுக்கு ஐம்பது ரூபா டிக்கெட்டு. சரியா? ஏய் ஃபுட் இந்த இதால் நான் போகணும். சரியா? இந்த துண்டால நான் போகணும். அதில் ரோடால எங்களை போகலாம்.
இந்த கட்டிடம் ராஜஸ்தானில் இருச்சிய மிகவும் பெரிய ஒரு கட்டிடம் தான் இந்த City palace. சரியா? நானூறு வருஷங்களுக்கு முன்னுக்கு கட்டினது அப்படின்னு சொல்லி சொல்லியே நான் சும்மா ஹிஸ்ட்ரி கொஞ்சம் படித்து பார்த்து நானூறு வருஷமாக கட்டினு சொல்லி அதில் போட்டுச்சு. நானூறு வருஷமாக கட்டினோம், நானூறு வருஷத்துக்கு முன்னே கட்டினோன்னு சொல்லி. I don't know that. City பேலஸுக்குள்ள ஓடிய ட்ரெயின் அந்த குரங்கு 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 வந்துட்ட மங்கி மங்கி என்ன ஓடிய சைஸாக பாருங்க உரங்குட. பேலஸ் என்ஜாய் வியூவா மாஷா அல்லாஹ். இடத்துல இருந்து அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகிறதுக்கு மனசு இல்லை. அந்த அளவுக்கு ஒரு வியூ, அவ்வளோ ஒரு பெர்ஃபெக்டான ஒரு வியூ. மஞ்சள் வெயில் நனையுது. எப்படி பிளேஸ் இன்னும் இந்த இடத்துல இருந்து போகல. சரியா? ரீசன் என்ன நான் ஃபோட்டோ எடுத்து கொண்டு இருந்துச்சு. சரியா? நான் ஃபோட்டோ எடுத்து முடியுங்காட்டும் நான் பார்த்து கொண்டு இருந்துச்சு. Asking is better. இப்போ தான் நாங்கள் உங்களுக்கு மாளிகையை காட்ட போகிறோம். தேக்கோ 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 எப்படி உங்களோட ஆக்ஷன்? யோ காய்ஸ், நல்ல என்ன சின்ன சின்ன ஸ்கூல் படி மாறலாம். ராஜஸ்தான் கே the biggest இது பாருங்க. வந்த இடத்துல இங்கே வாட்டர் பாட்டில் போட்டு வைத்திருச்சு. இது இப்படியே எடுத்து சரியா ஈனக்கா தான் இருந்துச்சு டஸ்ட்பின். இதில் போடுறதுக்கு அவ்வளோக்கே எந்தையும் கஷ்டம். ஆ देखो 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 இப்போதான் உள்ளுக்கு ஆயிட்டு நாங்கள் நாங்கள் பெலஸை போட்டு உடுப்பெல்லாம் உடுப்பாட்டி வச்சிருச்சு. ஹயருக்கு எங்களுக்கு உடுப்பு எழுமாங்க, இல்லாட்டி அவனு ராணிமே உடுத்து கொண்டிச்சியோ. இப்படி வியூ பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி வேற லெவல் தான்.
Finally இதையும் பார்த்துட்டேன். ராஜஸ்தானில் இருக்கிய பெரிய ஒரு கட்டிடம், அதையும் பார்த்துட்டேன். City palace.
ઘંટ માણસ શું હતું લ્યા?
தம் தர தம் தர மஸ்து மஸ்து தர தம் தர தம் தர மஸ்து மஸ்து தம் தர தம் தம் என் ஆசை தாவிது உன் மேலே. ஹோ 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 ஹோ. Ministry of Culture Government இதான் drawing. Thank you for reading all. நான் ரீடே பண்ணல. Maharaj Kumar Lakshyaraj Singh Uttaharam. என்னோட ஹபீபியே போகிறேன் சரியா? ஹபீபி அவங்கெல்லாம் ஊர் விட்டு போகிறேன். அவங்கள அப்படியே வழி அனுப்பிட்டு அப்படியே நாங்கள் சாப்பாடை மேற்கொண்டு ரூமு போவோம். Nice to meet you. Nice to meet you. Nice to meet you. Okay.
Bye bye.
சந்திச்சோம்.